காலை வணக்கம். பெரிய உரையெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு வரவேற்புரை தான். இந்த சமீபத்தில் நம்ம ஸ்டுடியோ புதுப்பிக்கப்பட்டு, நீங்கள்லாம் ஸ்டுடியோ போய் பார்த்தீங்களா? உள்ள எப்படி இருக்கு? பார்க்கலையா? ஃபாதர் ஸ்டுடியோவை பார்க்கலையா? ஃபாதர் இன்னும் புதுப்பிக்கப்பட்ட ஸ்டுடியோவை நல்லா பக்காவாக இருக்குது. மேபி அதனால தான் ஃபாதர் கொஞ்சம் பின்னாடி உங்களுக்கு ஒரு நாளைக்கு அனுமதிப்பார். அதுக்கும் அடுத்ததாக இந்த மாற்றுத்திறனாளிக்கான ஒரு அந்த ரெஸ்ட் ரூம் டாய்லெட், அதை பார்த்தீங்கன்னா எனக்கு நான் பார்த்த உடனே எனக்கு சங்க ஹோட்டலில் இருக்குமோன்னு ஒரு ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. மேரியட் அப்போ அந்த ஒரு ஹோட்டலில் இருக்க மாதிரி அப்படியேப்பட்ட ஒரு சிறப்பாக நம் செயலர் தந்தை அதை முன்னெடுத்து ரொம்ப அருமையாக அதை கட்டியிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் எந்த சிரமமும் இன்றி அதில் சென்று வரலாம். இப்போ கீர்த்தனா என்ன நினைக்கிறான்னு, இது இப்போ அப்போவே இருந்திருக்கலாமோ, இருந்திருந்தால் நம்ம சௌகரியமாக இருந்திருக்குமேன்னு கீர்த்தனா நினைக்கலாம். இருந்தாலும் மற்ற மாணவர்களுக்கு இது பயன்படுகிறது என்பதில் கீர்த்தனா மிக மகிழ்ச்சி அடையும் என்று நான் நினைக்கிறேன். கீர்த்தனா வந்து நமது கல்லூரியில் BA, MA, MPhil எல்லாமே இங்கே தான் முடித்தார்கள். அவங்க அப்பா அம்மா அங்கே வந்திருக்காங்க. அவங்கள ரொம்ப பாராட்டணும். அது ஒரு வேன் நிற்குது பாருங்கள், ஒரு மாருதி வேன், ஒரு ஆம்னி வேன். அதில் டெய்லி கொண்டாந்து அதில் இறக்கி விட்டுருவாங்க. இது அந்த வீல் சேரில் அந்த பேட்ரி வச்ச சேரில் அப்படியே உள்ளே போகிற மாதிரி இவங்களுக்காகவே அந்த கிளாஸை கீழே வச்சாங்க. எல்லா டீச்சரும் வந்து கீழே வந்து கிளாஸ் எடுப்பாங்க. கீர்த்தனாக்காகவே எல்லாரும் டீச்சர்கள் தன்னை மாற்றி கொண்டார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் சப்போர்ட்டாக கல்லூரி இருந்தது. இப்பொழுது அந்த ஒரு விதத்திலே இந்த மாற்றுத்திறனாளிகளின் அந்த டாய்லெட் வந்து கீர்த்தனா அவர்கள் வந்து திறப்பது என்பது மிக்க ஒரு மகிழ்ச்சி. எனவே அவரை இந்த நேரத்தில் நான் வருக வருக வரவேற்கிறேன். அவர் பெற்றோரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லாவற்றிற்கும் அடிநாதமாக எல்லா செயல்களின் மூலமாகவே சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கிற செயலர் தந்தை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மாணவ கண்மணிகளான உங்களையும் பேராசிரியர்களையும் அலுவலக பணியாளர்களையும் வளாக பணியாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த ரெஸ்ட் ரூமை சிறப்பாக கட்டிய நமது இன்ஜினியர் இருக்கிறார், லியோ அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
எங்களுடைய கல்லூரியிலே படிக்கின்ற, பணி செய்கின்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் இவர்கள் பயன்படுத்துவதற்காக ஒரு புதிய கழிவறையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அறையை பயன்படுத்தும் போது மக்கள் உமது அருளை நினைத்து பார்க்கட்டும். அவர்கள் இதை நல்ல விதமாக பயன்படுத்த உதவி செய்யும். எங்கள் கல்லூரியை தொடர்ந்து மென்மேலும் நீர் ஆசீர்வதித்தருளும். எல்லா மாணவ செல்வங்களும் இங்கே வரலாம். அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறது என்பதை உறுதி செய்யும் வகையிலே நீர் அமைத்துக் கொண்டிருக்கிற இந்த பணிகளுக்காக, கட்டிடங்களுக்காக, சேவைகளுக்காக நாங்கள் எப்போதும் உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். எங்கள் சகோதரி கீர்த்தனா வழியாக இந்த புதிய மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. இதை திறந்து வைத்த சகோதரியை நீர் ஆசீர்வதித்தருளும், அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதியும். இதை மிக அருமையாக கட்டி அமைத்திருக்கிற எங்கள் சகோதரர் என்ஜினியர் லியோ அவர்களை, அவருடைய பணியாளர்கள் அத்தனை பேரையும், இதற்காக உழைத்த அவ்வளவு பேரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த விழாவில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதித்தவள் நீரே. உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக.
கீர்த்தனா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மளை பேசுகிறாங்க. அவங்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக ஃபாதர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார்.
சின்ன கவுண்டர் படம் ஞாபகம் வருதா? நம்முடைய கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் மாணவி கீர்த்தனா அவர்கள் இந்த புதிய கழிவறையை மாற்றுத்திறனாளிகளுக்காக திறந்து வைத்திருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக கல்லூரியின் சார்பாக முதல்வர் அவர்களும் நானும் சேர்ந்து இந்த பொன்னாடையை அவருக்கு அணிவிக்கின்றோம்.
முதல்வர் அவர்கள் ஒரு சிறிய அன்பளிப்பை அவருக்கு வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ACCESSIBLE TOILET கட்டி கொடுத்ததுக்காக ஃபாதருக்கு ரொம்ப thanks. And வந்து ரொம்பவே காலேஜில் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. எல்லா இடமுமே ஓரளவுக்கு அக்சசபிளான எல்லா பிளேஸுமே இருக்குது. அண்ட் ஃப்ரம் the beginning நான் வந்தப்போவே வந்துட்டு மோஸ்ட்டாக டிசேபிள் பீப்புள்ஸ்க்கு லாங் டிஸ்டன்ஸில் இருந்து படிச்சுக்கோங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லேருந்து படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. பட் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு வந்து நான் வந்து இப்போ பிஏ, எம்ஏ, எம்ஃபில் எல்லாமே வந்துட்டு படிக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And வந்துட்டு ACCESSIBLE TOILET வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. பார்த்தேன், ரொம்பவே அக்சசபிளாக இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு முன்னாடி நான் காலேஜ் ரெகுலர் காலேஜ் பண்ணிகிட்ருக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் மற்ற இடங்கள் எல்லாமே வந்துட்டு நான் வரும்போது ரேம்ப் எதுவுமே இல்லை. ஸோ நான் வந்து கேட்டுக்கிட்டதுக்காக ஓகேன்னு எனக்காக கீழே கிளாஸ் போட்டு கொடுத்தது. டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணி எனக்காக வந்து ஸ்ரத்த எடுத்து கீழே வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி கிளாஸ் வந்து மிஸ் பண்ணாமல் கீழே வந்து எனக்காக எடுத்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து ஆக்சுவலாக காலேஜில் வந்துட்டு எல்லா இடமுமே என்னால் போக முடியும். பட் வாஷ்ரூம்க்கு மட்டும் யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் தான் யாராவது ஒருத்தங்க வெளியில் நிற்கணும், இல்லை வந்து உள்ளார ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரியே தான் இருந்தது. ஸோ இப்போது கொண்டு வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிறைய இடங்கள்ல ஆக்சுவலாக வந்து லிஃப்ட்டு கிட்டேயும் பார்த்தேன், எல்லா இடத்துலையுமே பார்த்தேன். எல்லா இடமுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்குது. சேஞ்சஸ் நிறையா ஃபாதர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபாதருக்கு ரொம்ப ரொம்ப thanks father. இந்த மாதிரி ஒன்று வந்து யோசித்து இந்த மாதிரி ஒரு டிசேபிள் பீப்புள்ஸ்க்காக நிறைய பேர் யோசிக்கிற அந்த நிலமையில இல்லை. எல்லாருமே அவங்கவுங்களோட இதில் இருக்காங்க. அதாவது அவங்கவுங்களோட வேலை ப்ரெஷர்லையும் எங்களை மாதிரி ஒரு டிசேபிள் பீப்புள்ஸை யோசித்து இவங்களுக்கு என்னடா பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து கருத்தில் வச்சு எங்களுக்காக பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மாஸ்டர் சொன்ன மாதிரி முன்னாடியே கொஞ்சம் கொண்டு வந்தது தான் இன்னுமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் இப்போவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனிமே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இனிமே எனக்குமே வந்து நிறைய அக்சசபிளான பிளேஸே வந்துட்டு எனக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக அக்சசபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விஷாக இருந்தது. பட் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you so much father. And இதுக்காக என்ன வந்து ஓப்பன் பண்ணி கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, நம்மளை தான் கூப்பிடலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks father இதுக்காக என்னை வந்து கூப்பிட்டதுக்கு. Thank you so much father.
முதல்வர் அவர்களே, மாணவ ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வெயிலில் நின்னீங்கன்னா அப்படியே கருத்துறாதீங்க, அப்படியே நிழலுக்கு போயிருங்க. ஃபீல் ஃப்ரீ, எங்கே வேணாலும் நீ நிற்கலாம். நாங்கள் தான் நெயில் நிற்கிறோமா? ஓகே, அந்த பொண்ணு ஓகே. இப்போது இந்த கழிவறை யாருக்கு என்று சொல்லிடுறேன். இது நிச்சயமாக நல்லா இருக்கிற மாணவ மாணவிகளுக்கோ பெரிய ஆசிரியர் பெண்களுக்கோ கிடையாது. அலுவலக பணியாளர்களோ மற்ற நல்லா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கிடையாது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் முதியவர்களுக்கும். சரியா? முதியவர்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆமாம், முடியாதவங்க பணியாளர்கள், ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியாளராக இருந்தாலும் சரி, முடியாதவங்களுக்கு மட்டும்தான் அது. இல்லை தற்காலிகமாக ஏதாவது காலில் அடிபட்டுச்சு, இந்த மாதிரி நடக்க முடியல, அந்த மாதிரி நேரங்கள்லையோ அந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் இதை பயன்படுத்தலாம்.
காலையில் 9 மணிக்கு திரு ஜோசப் திறந்து விட்டுருவார். சாயங்காலம் 5 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவார். ஏன்னா பார்ட் டைம் வர்ற பெற்றோர் எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அது நல்லா இருக்காது, அதோடைய கிளென்லினஸ் நம்ம போயிடும் அப்படின்றதுக்காக அதை நல்லபடியாக நம்ம பராமரிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ சிரமம் எடுத்திருக்கிறோம். இதோடைய இன்னும் இதுக்கான செலவு எவ்வளோன்னு சொல்லிட்டு நாங்கள் கால்குலேட் பண்ணிட்டு சொல்கிறேன். இன்ஜினியர் லியோ அவங்க வந்து மிக அருமையாக அதை செய்து கொடுத்துருக்கிறாரு. இன்னும் கணக்கு முடிக்கலைங்கிறாரு. அதனால் அவர் சொல்லுவார் டோட்டலாக இதுக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோன்னு சொல்லி. அதனால் இந்த ஏன் வந்து இதை இவ்வளோ நல்லா செய்யணும், சும்மா சாதாரணமாக ஒரு டாய்லெட் கட்டிட்டு போயிடலாமே, இதையும் இவ்வளோ பாஸ்டாக செய்யணும் அப்படின்னு யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? எதுக்காக இவ்வளோ? நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்களா? சரி பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சொல்லுங்கள் எதுக்காக இதை இவ்வளோ சிறப்பாக நம்ம செய்யணும்? சாதாரணமாக ஒரு கழிவறை செய்துட்டு போயிடலாமே, ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஆக்சஸ் கொடுக்கணும்? ஏன்? கரெக்ட். அவங்களுக்கு ஏற்கனவே சவால்கள் நிறைய இருக்கு இல்லையா? இந்த வீல் சேரில் உட்காந்தே இருக்க முடியுமா உங்களால்? ஒரு மணி நேரம் உட்காந்துருக்க முடியுமா? அதில் வந்து அவங்க கழிவறைக்கும் போகும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. 3 வருஷம் பிஏ, 2 வருஷம் எம்ஏ, 1 வருஷம் எம்ஃபில், அப்போ கிட்டத்தட்ட ஐபிஏ படிச்சிருக்கிறாங்க 5, அப்போ மொத்தம் 8 வருஷம். 8 வருஷம் படிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க இந்த காலேஜில். அதனால அப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் அவங்க பட்டிருக்கிறாங்க. அதனால அந்த வசதியாக அந்த இடம் இருக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்மகிட்ட காசு இருக்குது அப்படின்றதுக்காக பண்ண கிடையாது. செலவு பண்ணியிருக்கிற நோக்கம் அவங்களுக்குள்ள கஷ்டம் அவ்வளோ இருக்குது, அதில் நம்ம பங்கெடுக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லையா? ஓகே சார், இது நேரம் வரை மிக அருமையாக நம்முடைய 7th criterion இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்திருக்கிறாங்க. டாக்டர் பானுமதி, டாக்டர் பிரீதா, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கிரைட்டீரியன் குரூப் இதை மிக அருமையாக ஏற்பாடு பண்ணி இந்த நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நல்ல ஒரு வரவேற்புரை வழங்கிய சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், இதை மிக அருமையாக கட்டி கொடுத்த என்ஜினியர் டாக்டர் திரு லியோ குழுவினர் அனைவருக்கும், லியோ அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் ஐயா,
நாங்கள் தான் வெயிலில் நிற்கிறோம்.
தமிழ் ஐயாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எப்போ பேசினாலும் ரத்தின சுருக்கமாக பேசுவார்.
ரத்தின சுருக்கமாகவும் எனக்கு பேச தெரியும், ரயில் நிலையத்தை தாண்டியும் எனக்கு பேச தெரியும். எனவே தந்தை அவர்களுக்கு நன்றி. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்பது நம்முடைய பொதுமறை. 8 ஆண்டுகளாக எவ்வளவு கடினம் வந்து கஷ்டப்பட்டோன்னு சொன்னாங்க. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்பது நம்முடைய ஔவையாருடைய வாக்கு. இந்த மாதிரியான இருக்கிறவங்களுடைய நிலைமை என்னன்னு நமக்கு தெரியும். இது ஏன் தந்தை வந்து இதை செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம சமூகத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களை எப்படி போற்ற வேண்டும், அவர் எல்லா இடத்திலும் அவர்களுக்கான வாழ்வதற்கான சூழலை நாம் உருவாக்கி தர வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய கலைக்காவிரி வரலாற்றில் முதல் முறையாக தந்தை அவர்கள் வந்து அதை வந்து கட்டமைத்திருக்கிறார்கள். ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம் தந்தைக்கு. ஒரே ஒரு விஷயம், மாற்றுத்திறனாளி, ஏன்னா ஊனம் அப்படிங்கிற சொல்லே வந்து தமிழில் இல்லை. ஊனம் அப்படிங்கிற சொல்லே ஊனமுற்றோன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா ஊனம் உடைந்தது யாருமே கிடையாது. மனம் ஊனப்பட்டால் மட்டும்தான் அது ஊனம் என்று சொல்ல முடியும். அது மாற்றுத்திறனாளி என்கிற சொல்லை கூட தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான், மறந்துடாதீங்க. எனவே அந்த சொல்லில் கூட ஊனம் இருந்து விடக்கூடாது என்பதை மாற்றுத்திறனாளிகள், மாற்றமடையாத திறனாளிகள், டிசம்பர் 3ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். எத்தனை பேர் நம்ம அவங்களை மதிக்கிறோம், பொது இடங்களை நம்ம பார்க்கிறோம், திருநங்கைகள் எத்தனை பேர் நம்ம செஞ்சுக்கிறோம். எனவே இதற்கெல்லாம் அடிப்படையாகத்தான் தந்தை அவர்கள் வந்து இதை செஞ்சிருக்கிறாங்க. அது லட்சங்கள் வந்து எத்தனை ஆனாலும் அதை பற்றி கவலை இல்லை தந்தைக்கு. இங்கே இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமான கல்லூரியாக அது இருக்க வேண்டும் என்பதுதான் தந்தையுடைய விசாலமான நெஞ்சமாக இருக்கிறது. எனவே தந்தையை நீங்கள் பலத்த கரவொலியோடு பாராட்டுங்கள். எனவே அவருடைய பாராட்டுங்கள் மூலத்தான் தந்தைக்கு முதல்ல நான் இந்த பொன்னாடையை நான் அணிவித்து சிறப்பு செய்கிறேன். இது போன்ற உள்ளம் கிடைப்பது நமக்கு அரிது. எனவே தந்தைக்கு இந்த நேரத்தில் நான் ஏன் சார்பாக போடல, ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக தந்தைக்கு நான் இதை அணிவிக்கிறேன்.